அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சிறந்த ஒரு அமலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா இந்த இரண்டு நாட்களுமே துஆக்கள் கபூலாகக்கூடிய நாள். இந்த நேரத்தில் நம்ம அதிக அளவு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்து நமது தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அதனால் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் அசருடைய தொழுகைக்கு பிறகுல இருந்து மக்ரிப் வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல் தான் இது. நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு, எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் இலகுவான திக்ரு தான். அல்லாஹ்விற்கு மிக பிடித்த ஒரு திக்ரு. எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நமக்கு பதில் தருவானோ அந்த திக்ரு அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம். இந்த ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபார் மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தினத்தில் அசர்லேருந்து மக்ரிப் வரைக்கும் நீங்கள் ஆயிரம் முறை யார்கிட்டையும் பேசாமல் ஓதிட்டு உங்களோட இரு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. உங்களோட துஆ அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, உங்களோட தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் ஒரே நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் ஜுமா முடிவதற்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. அதுலேயும் இது மகத்துவம் வாய்ந்த அல்லாஹ்வே மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் ஆயிரம் முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இப்போது இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதுறதுக்கு பத்து சிறப்புகளை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவது, பாவங்கள் மன்னிக்கப்படுது. இரண்டாவது, நமக்கும் அல்லாஹ்விற்குமான நெருக்கத்தை அதிகப்படுத்துது. மூன்றாவது, அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்குது. நான்காவது, செல்வத்தின் வாசல்களை நமக்கு திறந்து வைக்குது. ஐந்தாவது, பிரச்சனைகளுக்கு தீர்வை ஏற்படுத்துது. ஆறாவது, கவலை, கடன், சோதனையிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்துது. ஏழாவது, நாம் இனி வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு உயர்த்தி மிகச் சிறப்பாக்கி வைக்குது. எட்டாவது, அல்லாஹ்வுடைய கருணை ரஹமத்தின் வாசலை நமக்கு திறந்து வைக்குது. ஒன்பதாவது, நம்மோட உள்ளத்தில் ஈமான அதிகரிக்குது. பத்தாவது, நம்மோட கோரிக்கைகளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து விரைவாக நமக்கு பதில் கொடுக்குது. எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இந்த பத்துமே நமக்கு நம்மோட வாழ்க்கையில் அவசியமான விஷயங்கள். இதில் எது கிடைச்சாலுமே நமக்கு சந்தோஷம்தான்.
ஆனால் இந்த பத்து சிறப்புகளுமே நமக்கு இஸ்திக்ஃபாரை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு பாருங்கள். அதுவும் ஜுமாவுடைய நாளில் அசருக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அல்லாஹ் எளிதாக நீக்கிடுவான். இன்னும் உங்களோட தேவை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய உள்ளத்தை நம்ம பக்கம் திருப்பக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையாக இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய தேவை இருக்கோ இஸ்திக்ஃபாரை நீங்கள் கையில் எடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரம் முறை ஓதுங்க. அது எந்த இஸ்திக்ஃபார் ஓதினாலும் சரி, நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதை நீங்கள் ஓதலை அப்படின்னா உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவு இந்த இஸ்திக்ஃபார் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மோட அனைவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாற்றித்தரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை, இந்த மந்திர சொல்ல நாம் அனைவருமே வாழ்நாள் முழுவதும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.